நமசிவாயம் அன்மிகு அம்பளமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னொருளாலும் குருவருளாலும் இந்த நாடு இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் பேரூர் உதகை உதவி ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் பிற்பகலில் நடைபெறும் அதீனங்கள் கலந்து கொள்ளும் கோணியம் தேர் திருவிழாவிலும் மாலையில் பேரூர் உதகை உதவை தென்கைல தவநெறிச்சாலை ஆதி இடங்களில் நடைபெறும் இடர்களையும் பிள்ளையார் வழிபாட்டிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் எனக திரளையே போற்றி கைல விளையானே போற்றி போற்றி தங்கடனிடையேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையைப் பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்